Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு மீனில் தான் இன்றைக்கி வந்து அவியல் மாதிரி வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. ஆனால் வந்து எண்ணெய் எல்லாமே லாஸ்ட்டு வந்து மிதந்து வந்த மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டான ஒரு மீன், கிளாத்தி மீன் வச்சு தான் ஒரு அவியல் மாதிரி வந்து பண்ண போகிறோம். இந்த மீன் வந்து லைட்டாக ஒரு ஸ்மெல் இருக்க தான் செய்யும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டான நல்ல சதையாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து 2 கிளாத்தி மீன் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் உரித்து எடுத்துடணும். அந்த மீனுக்கு தோல் வந்து போட மாட்டாங்க. இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி வத்தல் பொடி, இது வந்து கலருக்காக தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நார்மல் வத்தல் பொடியை நம்ம வந்து இதில் வந்து போடுவோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இதில் பார்த்திங்கன்னா அந்த மல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது தான் கொஞ்சம் வந்து திக்னஸ் வந்து கொடுக்கும். அதுக்காக மல்லி மட்டும் கொஞ்சம் நான் வந்து நிறையாவே போட்டிருப்போம். இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி, அதுக்கப்புறம் நார்மல் வத்தல் பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டால் போதும். அதையும் போட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஏற்கனவே வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் வந்து இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி ஊற்றிடலாம். இது நம்ம வந்து கையை வச்சு புழிஞ்சு ஊற்றினாலே போதும். அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த சக்கை எல்லாமே வெளியே போயிடும். நம்ம வந்து புழிஞ்சு இதில் ஊற்றினாலே போதும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கிடுங்க. அப்போ தான் வந்து வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு, கல் உப்பு போடுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை. இந்த அவியலில் பார்த்திங்கன்னா தக்காளி எதுவுமே நம்ம வந்து போட மாட்டோம். அந்த டேஸ்ட்டே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் தக்காளி எதுவுமே இதில் வந்து போட போகிறதில்ல. இதுக்கு இதை வந்து அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 சின்ன உள்ளி லைட்டாக வந்து இடித்து போட்டுவிடுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சி போடாதுங்க, லைட்டாக வந்து இடித்து மட்டும் போடுங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ லைட்டாக இடிச்சாச்சு. இடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதையும் வந்து அதிலே வந்து போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. சட்டி இன்னும் சூடாகலை, அதனால் வந்து அம்மா வந்து அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. கொதிக்க ஆரம்பிச்சோன்னா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால தான். இப்போ இதை வந்து மூடி வச்சுட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா வந்து வெந்துடும். இப்போ வந்து ஓரளவுக்கு வெந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி சட்டியை வச்சு லைட்டாக வந்து ரெண்டு சைடும் பிடிச்சிட்டு லைட்டாக ஆட்டி மட்டும் விட்டால் போதும். இப்போ வந்து ரெடி ஆகிட்டு பார்த்தோன்னா மேலே வந்து எண்ணெய் எல்லாமே மேலே வந்து வந்திருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.